ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஆதவ் அர்ஜுனன் விசிகாவிலிருந்து 6 மாதமாக நீக்கியிருக்காரு நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் வந்து திமுக வந்து இன்டெரக்டாக விமர்சனம் பண்ணார். அதே மாதிரி விஜய்க்கும் திமுக வந்து விமர்சனம் பண்ணார். ஸோ மணிப்பூரை பற்றி பேசினார். மணிப்பூரில் ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் வேங்கை வயலை பற்றி அவர் பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து போயிட்டுருக்குது நம்ம இந்த தமிழ்நாட்டில். ஸோ இதனை விஜய் பேசியிருக்காரு. இதற்கு ஏற்பாடு பண்ண எல்லாமே ஆதவ் அர்ஜுனன். இந்த ஆதவ் அர்ஜுனன் யாருன்னா நம்ம மார்ட்டினாருடைய ஒரு மருமகன் சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து இப்போ சேர்ந்ததில் வந்து, அதாவது லாட்ரி மார்ட்டின் சொன்னால் எல்லாத்துக்கும் புரியும். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொகையை கொடுத்து தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவியை வாங்கினாருன்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஸோ இதனால் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டாங்க. பிற கட்சியினருக்கு அது பிடிக்காத, மூத்த தலைவருக்கு அது பிடிக்காதனால அவரை வந்து நடவடிக்கை எடுத்தே தீரணும் இப்படி மாதிரி பேசியிருக்காரு. கூட்டணியில் இருந்துக்கிட்டு இவ்வாறு பேசியிருக்காருன்னு சொல்லி அதனால் 6 மாதத்துக்கு வந்து அவர் இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து. இதையும் நான் ஏற்றுக்கொள்வேன். துணை பொதுச் செயலர் பதவி கொடுத்தப்ப நான் என்னை எப்படி பண்ணா அதே மாதிரி உணர்வை தான் நான் இப்போ உணர்றேன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கும் மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய என்சிபி, அதாவது தேசியவாத காங்கிரஸ் தலைவரான சரத் பவார் நிலைமை தான் வரும். இவர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை இவர் காசு கொடுத்தும் கட்சியையும் வந்து ஆதவ் அர்ஜுனன் வந்து கைப்பற்றி அதுக்கப்புறம் பாஜகவோட கூட்டணி போகிறதுக்கு அவர் வந்து ஆயத்தமாயிட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு பேச்சு எழுந்துட்டு இருக்குது. ஸோ இதனால் தான் திருமாவளவன் அவர்களை எல்லாருமே எச்சரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஆதவ் அர்ஜுனுடைய இந்த நீக்கம், இந்த இடைநீக்கம் இன்னும் தொடருமா அல்லது நிரந்தர நீக்கமாகுமா, இல்லை ஆதவ் அர்ஜுனன் வந்து அவரே வந்து விசிகாலேருந்து விலகி தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரான்றது நமக்கு ஒரு சந்தேகமாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ இதை நம்ம பொறுமையாக இருந்து பார்த்துட்டே ஆகணும், பார்த்துக்கிட்டே தான் இருக்கும் தமிழ்நாடு பரபரப்பான அரசியலை. ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.